Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். உலர்ந்த மாங்காய் பொடியை உணவோடு சேர்த்து உண்பதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. மாங்காய் பொடியில் உள்ள vitamin A, C, D, B six மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைந்த சத்துப்பொருளை கொண்டு இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகின்றது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஹார்ம்ஃபுல் டாக்ஸின்ஸ் என்கிற நச்சு கழிவுகளை இரத்த ஓட்டத்திலிருந்து வெளியேற்றுவதன் மூலம் சர்க்குலேஷன் ஃபேக்டரியாக உள்ள லிவர், அதாவது கல்லீரலின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றது. யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்கிற சிறுநீரக தொற்றை நீக்குகின்றது. தினமும் ஒரு ஸ்பூன் அளவு மாங்காய் பொடியை உணவோடு சேர்த்து உண்ண கண் பார்வையை துரிதப்படுத்துவதுடன் கேட்ராக்ட் என்கிற கண் புரை பிரச்சனையை வரவிடாமல் தடுக்கின்றது. ஸ்கர்வி என்கிற சொறிகரப்பான் நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. ஆக்னி என்கிற முகப்பருவால் வந்த தழும்புகளை நீக்கி முகத்தை மிருதுவாக வைத்திருக்க உதவுகின்றது. டயபெட்டிக் என்கிற சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. ரிங்கிள்ஸ் என்கிற முகச்சுருக்கங்களை விரைவில் வரவிடாமல் தடுத்து இளமை பொலிவை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.